Hi friends, Surya Maari serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தேவி பாப்பாவும் ஹாஸ்னியும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அதே கோவிலுக்கு தான் நம்ம துர்காவும் வந்திருக்காங்க. ஸோ எகென்ஸ்டாக தான் நின்றுட்டு இருக்காங்க துர்கா நம்ம தேவி ஹாஸ்னி முன்னாடி. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம சூர்யா கிட்ட அவங்க ஏலத்தில் போட்டி போட்டப்போ அந்த ட்ரெண்டை பற்றி கேட்டாங்க இல்லையா ஒருத்தங்க. அவங்க வந்து எப்படியாச்சும் சூர்யா கிட்ட இருக்கிற பிடித்த பொருளை எடுத்துட்டு எப்படியாச்சும் சூர்யா கிட்ட அந்த டெண்டை வந்து நம்ம வாங்கி எடுக்கணும் என்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க. அப்போ சூர்யா வந்து நம்ம ஹாஸ்னி தேவியை கோவிலில் விட்டுட்டு போகிறத இவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ரவுடிக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம தேவி பாப்பா வந்து துர்காவை வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஹாசினி சித்தி அங்கே பாருங்க என் அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு போது ஹாசினி துர்காவை பார்க்கலான்னு எடுக்கிறாங்க. அதுக்குள்ளேயே வந்து அங்கே வந்த ரவுடிங்க நம்ம தேவி பாப்பாவை தூக்கிடுறாங்க. இதை பார்த்து ஹாசினி அதிர்ச்சி ஆயிட்டே விடுங்கடா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அதே கோவிலுக்கு வந்து துர்காவும் ஓடி வந்து என்ன ஆச்சுங்க அப்படின்னு போது எங்க வீட்டு குழந்தைய யாரோ தூக்கிட்டு போறாங்க அப்படின்னதும் சரி கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன், நானும் ஒரு போலீஸ் தான் அப்படின்னுட்டு துர்கா என்ன பண்றாங்கன்னா அவங்க ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி வண்டி நம்பரையும் நோட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் ஹாசினி நேரா சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு சூர்யா மாமா யாரோ தெரியல தேவி பாப்பாவை தூக்கிட்டாங்க அப்படின்னதும் சூர்யா செம அதிர்ச்சியாயே அடிச்சு பிடிச்சி நேரா வீட்டுக்கு வராங்க. இப்போ என்னாச்சு ஹாசினி, எப்படி நடந்துச்சு தெரியல மாமா, நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருந்தப்போ ரெண்டு பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவி அவ அம்மா வந்து தான் சொல்லியிருந்தா, அதுக்குள்ளேயே அவனுங்க தூக்கிட்டானுங்க அப்படின்னதும் சரி ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னதும் இங்கே பாருங்க நம்ம எதிர்த்து விட்டு அந்த பொண்ணு வந்து இன்ஸ்பெக்டர் தான், அவளே இந்த கேஸை எப்படியாச்சும் நம்ம கேஸில் நம்ம தேவி பாப்பாவை கண்டுபிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா, அவ கண்டுபிடிச்சிடுவா மாமா அப்படின்னு போதும் இந்த பக்கம் சூர்யா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத்துட்டு இருக்காங்க. மாரியோட தாலி என்னன்னா தொலைஞ்சு போகுது, இன்னைக்கு என் குழந்தையே தொலைஞ்சு போகுது, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு ஹாசினி, என் மாரி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு போறாளோன்னு தோணுது அப்படின்னதும் மாமா மாரி எப்பவுமே உங்களுக்கு துணையா இருப்பா, அதனால நம்ம தேவி பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படின்னு ஹாசினி எல்லாருமே வந்து சூர்யாவுக்கு ஆறுதல் பண்றாங்க. சிஸ்டர் இந்த ட்விஸ்ட்டை நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, அப்படியே போன அந்த குட்டிச்சாத்தான் போன மாதிரி இருந்தா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி நம்ம சங்கரபாண்டி தாரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தேவி பாப்பாவை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம சூர்யாவுக்கு எதிரியான அவ என்ன பண்ணிருக்கான்னா கட்டி போட்டு வச்சிருக்கான். இங்க பாரு பாப்பா, உன்னை தூக்கணுங்கிறதுலாம் என்னோட ஆசை கிடையாது, எனக்கு பிடிச்ச ஒரு பொருள் உன் அப்பா கிட்ட இருக்கு, அதான் அந்த பொருளை வாங்கணும்னா உன் அப்பாவுக்கு பிடிச்ச பொருள் நீ தானே, உன்னை இங்க கொண்டு வந்தா மட்டும்தான் எனக்கு அந்த பொருள் கிடைக்கும் அப்படின்னு போது நேர்மையா உழைக்கிற வழியை பாரு, இப்படி கேவலமா நடக்கிறியே உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு போது பாத்தீங்களாடா இந்த சின்ன வயசுலயே இந்த குழந்தை எவ்வளவு பொறுப்பா பேசுதுன்னு அப்படியே நம்ம சூர்யா மாதிரி அப்படின்னு அந்த ஆள் வந்து மோசமாக பேசிட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த ஆள் என்ன பண்றாங்கன்னா நேரா சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு வீடியோ கால் மூலமா தேவி பாப்பாவை காமிக்கிறாங்க. அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா அப்படின்னதும் தேவி என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும், இங்க பாரு சூர்யா, நான் உன்கிட்ட எவ்வளோ அழகா நேர்மையா அந்த டெண்டை வந்து கொடுத்துருன்னு கேட்டேன். ஆனா நீ தான் உன்னால முடிச்சதை பார்த்துக்கோன்னு சொன்னேன். அதான் எனக்கு வேற வழி தெரியல. இப்போ உனக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் யாரு? உன்னோட குழந்தை தேவிதான். இப்போ நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ, நீ ஏலத்துல வின் பண்ண அந்த டெண்டர் முக்கியமா இல்ல உன் குழந்தை முக்கியமா? இதுல ரெண்டுல ஒண்ணுதான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு போதும். இங்க பாரு, ஏ அசிங்கமா இல்லையா? நேரடியா மோத உனக்கு வக்கில்ல, இப்படி குறுக்கு வழியில மோதுறியடா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாங்கிற மாதிரி சூர்யா வந்து கண்ண பின்னான்னு திட்டுறாங்க. இங்க பாரு, நீ நேரம் கடத்த கடத்த உன் குழந்தை உயிருக்கு தான் ஆபத்துல முடியும். அதனால நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ, உன் குழந்தை முக்கியமா இல்ல டெண்டர் முக்கியமா? உனக்கு 1 மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் என்னோட பேருக்கு மாத்தி எனக்கு விட்டு கொடுத்துட்டு உன் குழந்தைய தாராளமா தூக்கிட்டு போ. உன் குழந்தையில ஒரு சின்ன கீறல் கூட இருக்காது. என் குழந்தைய நான் எப்படி பார்த்துப்பனோ அந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிறேன். உனக்கு 1 மணி நேரம் தான் டைம். போலீஸ் அது இதுன்னு போனேன்னு வச்சுக்கேன், உன் குழந்தை வரும், ஆனா குழந்தை உடல்ல உயிர் இருக்காது அப்படின்னு மிரட்டிட்டு அவங்க வந்து போனை வச்சிடுறாங்க.